சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் மாணிக்கவாச பெருமான் அருளியது. ஆசை 10. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரசோதி, வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவி திரிந்தெம் பெருமான் என ஏத்த, ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. கையால் தொழுது உன் கழல் சேவடிகள் கழும தழுவி கொண்டு, எய்யாது என்றன் தலைமேல் வைத்தெம் பெருமான் பெருமான் என்று, ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகு ஒப்ப, ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. திருச்சிற்றம்பலம்.